ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எவ்வளவு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது நாளை. அது கூட தெரியாமல், எப்பொழுதும் யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தில் நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? நீ அழுதால் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கும். ஆனால் உன்னையே நான் சுற்றி கொண்டிருக்கும் எனக்கு, உன்னுடைய அம்மாவிற்கு தெரியாமல் இருக்குமா? நீ நல்லது செய்தாலும் தெரியும், நீ கெட்டது செய்தாலும் தெரியும், நீ அழுதாலும் தெரியும், நீ கோபப்பட்டாலும் தெரியும். அனைத்தும் தெரிந்தவள் இந்த வராகி அம்மா நான். அதனால் என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. எதற்காக அழுகிறாய்? நாளை எப்பேற்பட்ட விஷயம் நடக்கப் போகிறது தெரியுமா? நீ ஆசைப்பட்டு கேட்டு இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றாயே, அந்த விஷயம்தான் உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்த விஷயம் நாளை நடக்கும். நீ ஏக்கத்தோடு என்னை பார்த்தாய், அதை பார்த்து நான் உருகி போய் உனக்கு நான் இந்த நல்ல விஷயத்தை செய்யலாம் என்று வந்தேன். உனக்கு பிடித்த ஒன்று நாளை நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எப்பேற்பட்டவன் வந்தாலும் நான் செய்வதை செய்வேன். நான் செய்ய மாட்டேன் என்றால் செய்ய மாட்டேன். அதே நான் செய்வேன் என்றால் எப்பேற்பட்ட தடை வந்தாலும் நான் செய்து காட்டுவேன். உன் வாழ்க்கையில் நீ ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கலாம். ஆனால் நாளை உனக்கு நல்ல நாள். எல்லா பிரச்சனையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்று தூங்கி நாளை நிம்மதியாக இருந்துவிடு. நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் பிறக்கும். உன் கண்ணீரை துடைத்துக்கொள், ஆனந்தமாக சிரித்து பேசு. உன் மனதில் என்ன குழப்பம் இருக்கிறதோ, என்ன கவலை இருக்கிறதோ அதையெல்லாம் என்னிடம் கொட்டிவிட்டு நிம்மதியாக தூங்கு. அனைத்திற்கும் நாளை ஒரு விடை கிடைக்கும். உன் மனதில் சுமந்து கொண்டே இருக்காதே, அது மிகப்பெரிய வலியை தரும். அதனால் பாரத்தை என்னுடைய காலில் இறக்கிவிட்டு உன்னுடைய சுமையை என்னுடைய தோளில் போட்டுவிட்டு அமைதியாக, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு பயமும் இல்லாமல் அமைதியாக தூங்கு. சரியான நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு நடத்தி தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு முழு பொறுப்பும் இந்த வராகி அம்மா தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ என் மீது கோபமாக இருந்தாலும் வெறுப்பை கொட்டினாலும் நான் செய்வதை நிச்சயமாக உனக்கான நேரத்தில் செய்வேன். நான் இல்லை என்று நீ முடிவு எடுத்தாலும் சரி, நான் இருக்கின்றேன் என்று நினைத்தாலும் சரி, நான் எல்லா நாளும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கவலைகளை சுமந்து கொண்டு தூங்காதே, நிம்மதியாக நல்ல தூக்கம் வராது. கவலை இல்லாமல் தூங்கு, ஆழ்ந்த தூக்கம் வரும். நான் நாளை உனக்கு நல்ல வெளிச்சத்தை காட்டுகிறேன். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் சரியாகிவிடும். எப்பொழுதும் இந்த வராகி அம்மா இருக்கும் வரை எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய அளவில் போய் உன்னை பாதிக்காது. சிறிதாக இருக்கும்போதே அதை நான் வெட்டி தூர எறிந்து விடுகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.